எல்லாரும் உங்களை கேட்பதற்காக நூற்றி பத்து நாடுகளும் நாங்களும் எல்லாரும் ஆஹ் ஆவலோடு நிற்கிறோம். உங்களோட வார்த்தையை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.
Thank you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு வழி நடத்துகின்ற மகேந்திரன் ஐயாவையும் சகோதரியையும் சுவாமி உமது பாத்திரை பாரம் கொடுக்கிறேன். எங்களுடைய வாயின் வார்த்தைகள் ஆண்டவரே மற்றவர்களுடைய காயங்களை ஆற்றும் வண்ணமாக சுவாமி இந்த காலை வேளையிலே கெஞ்சி நிற்கும். இந்த நிமிடம் வரைக்கும் ஆண்டவர் இந்த நித்திய படித்த நேரத்தை நீர் ஆசீர்வதித்ததற்காக, இந்த ஆன்லைன்ல ஒரு விதமான தொல்லைகளை துயரங்கள் வராதபடி பாதுகாத்து கொண்டதற்காக உமக்கு கோடானு கோடி தோத்திரம். ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உமது அபிஷேகத்தினால் மூடி மறைத்துக் கொள்ளும் என்று சொல்லி இந்த வேளையிலே கெஞ்சி நிற்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, kingdom of God is in your hand, Lord. But thine is the kingdom and the power and the glory forever and ever. Ever and ever is in your hand. உங்களுடைய கையிலே தானே சுவாமி. ஆண்டவரே உங்களால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பனே. ஒவ்வொருவரையும் இந்த வேளையிலே உமது பார்த்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து அபிஷேகம் பண்ணுவனமாக நாங்கள் செய்யும் காரியங்கள் சுவாமி அநேகரை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வாழ்த்தி வரவேற்கின்றேன். நடக்கப் போகின்ற காரியங்கள் ஆண்டவரே ஒரு விதமான தொல்லைகள் துயரங்கள் இராதபடி ஆசீர்வதிங்க என்று சொல்லி மது பாதத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கெஞ்சி நிற்கிறேன் சுவாமி. இந்த நாளில் என்னோடு இடைப்பட்ட வார்த்தை தலையங்கம் நுகத்தடிகளை எப்படி அபிஷேகத்தினாலே முறிப்பது என்பதாகவே அமைந்து இருக்கிறது. நுகத்தடிகளை முறிப்பது எப்படி? அந்த நாளிலே உன் தோளில் நின்றவன் சுமையும் உன் கழுத்திலே இருந்து அவனுடைய நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தின் நுகம் எல்லாவற்றையும் முறித்து போடும் என்று உம் எசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் பத்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். எசாயா பத்து இருபத்தி ஏழு. ஆம், அபிஷேகத்தின் நுகத்தடிகள் முறியும் என்றும் அடிமைத்தனங்கள் மாறி விடுதலையாகும் என்றும் எத்தனையோ கொடுமையான பாவ பழக்கங்கள் நுகமானதானாலும் சரி, வியாதியான நுகமானாலும் சரி, தாபங்கள் என்கின்ற நுகமானாலும் சரி, அபிஷேகத்தினால நிச்சயமாகவே நுகத்தடிகள் முறிந்தே போகும். கிராமங்களிலே ஏர் நுகத்திலே அல்லது வண்டி நுகத்திலே மாட்டை கட்டுவதற்கு முன்பாக அதற்கு கொஞ்சம் வைக்கோலை வைத்து உண்ண செய்வார்கள். புண்ணாக்கை கொண்டு வந்து வைப்பார்கள். அதில் இருந்த ஆசையோடு அந்த மாடு சாப் மெதுவாக குனிந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது வண்டியின் நுகத்தை அதன் கழுத்திலே சுற்றி கயிறை மாட்டி விடுவார்கள்.
இனி அது சுமையை இழுத்துதான் ஆக வேண்டும். அந்த மாடு தன்னை கொண்டு அந்த நுகத்திலே இருந்து விடுதலை பெறவே முடியாது. வண்டிக்காரன் சொல்லும்படி அது கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும், வண்டிக்காரன் சொல்லும்படியே. ஆனால் நாங்கள் வந்து இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையின்படியே கீழ்ப்படிதலாக இருக்கிறோம். அந்த நுகத்தில் நாங்கள் அகப்பட மாட்டோம். ஆமீன். அதுபோலத்தான் சாத்தான் உலக ஆசைகளை காட்டி ஜனங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடிமைப்படுத்துகிறான். அவனுடைய ஆளுகையை செய்கின்றான். அநேகருடைய ஆத்மாவிலும் ஆவியிலும் நுகத்தடிகள் தான் காணப்படுகின்றது. சரீரத்திலே வியாதி என்ற நுகத்தடியும் ஆளுகை செய்கின்றது. பாவத்தில் ஜீவிக்கும் மனிதர்கள் பாவத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள் என்பதை யோவான் எட்டாவது அதிகாரம் பதி முப்பத்தி நான்காவது வசனத்திலே வாசிக்கின்றோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே கவர்ச்சிக்கப்பட்டு தானியம் வாங்குவதற்காக சந்தோஷமாக போனார்கள். அவர்கள் தானியம் வாங்கிவிட்டு பின்பு கானானுக்கு திரும்பி வர இல்லை, எகிப்திலேயே தங்கி விட்டார்கள். யோசேப்பை அறியாத பார்வோன் வந்தான், இஸ்ரவேலரை அடிமைப்படுத்தினான், கொடூரமாக வேலைகளை வாங்கினான். நானூறு வருடங்கள் அந்த அடிமைத்தனத்தினுடைய நுகம் அவர்கள் மேல் இருந்தது. முழுகிலே இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். கர்த்தர் அந்த அழுகையின் விண்ணப்பத்தை கேட்டார். அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை முறிப்பதற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலை ஆகுவதற்கும் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயை எழுப்பினார். இஸ்ரவேல் மேல் இருந்த நுகத்தடி முறிக்கப்படும்படியாக கர்த்தர் பாஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை நிலைகள் கால்களிலும் ஜன்னல்களிலும் பூசும்படியாக கட்டளை இட்டார். இந்த இரத்தத்தின் வல்லமையினாலே அந்த இரவிலே எகிப்து நுகத்தடிகள் முறிந்தது. பார்வோன் இஸ்ரவேலரை போகும்படியாக வழிவிட்டான். நாம் ஏன் அல்வழியா சொல்லுங்க. பொதுவாக நுகத்தடி முறிந்து விடுதலையாக்குவதற்கு மூன்றே வழிகள் உண்டு. ஒன்று, குமாரன் தரும் விடுதலை. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்குகின்றபடியினாலே மெய்யாகவே நீங்கள் விடுதலை அடைவீர்கள் என்று யோவான் எட்டு முப்பத்தி ஆறாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். இரண்டாவதாக சத்தியம், சத்தியத்தினாலே வருகின்ற விடுதலை. அதாவது சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டிலே வாசிக்கின்றோம். மூன்றாவதாக ஆவியானவர் தரும் விடுதலை. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே அங்கேயே விடுதலை உண்டு என்று வேதம் கூறுகிறது.
பதினேழாவது வசனத்திலே குமாரன் தம்முடைய இரத்தத்தினாலே சாத்தானுடைய தலையை நசுக்கி நுகத்தடியை முறித்தார். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்கிறது. ஒன்று யோவான் மூன்று எட்டிலே துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறித்து கொண்டு வெளியரங்கமாக கோலமாகி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இது வேத வசனம். கொலோசியர் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே பயத்தின் ஆவி, இச்சையின் ஆவி, விபசார ஆவி, வேசித்தன ஆவி எல்லாம் பிசாசின் நுகத்தடிகள். அநேக கிறிஸ்தவருடைய வீட்டிலே குடும்ப ஜெபம், டெலிவிஷன், சினிமா நிகழ்ச்சிகளும் அருவருப்பான நடனங்களும் வீண் அரட்டைகளும் அரசியல் பேச்சுகளுமே வந்து அங்கு குவிந்து விடுகின்றன. இதனாலே சாத்தான் மெதுவாக தந்திரமாக தன் நுகத்தை அவர்கள் மேலே முள்ள வைத்து விடுவான். பழைய ஏற்பாட்டின் காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி சகல பச்சையான மரங்களின் கீழே விக்கிரக தோப்புகளை ஏற்படுத்தி அஞ்ஞானிகளை போல வாழ்ந்து வந்தார்கள். கர்த்தரை துக்கப்படுத்தும் பொழுது கர்த்தர் அவர்களை புறஜாதியார்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார். அவர்கள் எகிப்திற்கு நுகத்தடியின் மாத்திரம் அல்ல, கொடூரமான அசீரிய நுகத்தடிக்கும் மீதியானியாரின் நுகத்தடிக்கும் முடிவாக பாபிலோன் ராஜாவாகிய நெபுகத்நேசரினுடைய இருப்பு நுகத்தடிக்கும் வேதனையோடு கடந்து சென்றார்கள். இன்று நீங்கள் எந்த நுகத்தடியின் கீழ் இருந்தாலும், எந்த நுகத்தடியின் கீழ் இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராகவே இருக்கிறார். நுகத்தடிகள் முறிந்து கட்டுகளை அறுத்து சகல அடிமைத்தனத்திலே இருந்து வெளியே கொண்டு வருவார். இன்று வாக்குத்தத்தமாக லேவியராகமம் இருபத்தி மூன்றாவது அதிக இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் பதிமூனை கொடுத்திருக்கிறார். நீங்கள் எகிப்தியருக்கு அடிமையாக இராத படிக்கு நான் அவர்கள் தேசத்திலே இருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று வேதம் கூறுகிறது. இன்றைக்கு சில வகை நுகத்தடிகளையும் அவைகளிலே இருந்து விடுதலையாக்குகின்ற வழிமுறைகளையும் நாங்கள் தியானிக்க போகின்றோம். அதாவது முதலாவதாக பாவ அடிமைத்தனமாகிய நுகத்தடி. பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாகவே இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் எட்டு முப்பத்தி நாலுல வாசிக்கின்றோம். பாவ சுமைகள் காண்பிக்கின்றது சாத்தான். கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தின் ஆளுகையை கொண்டு போய் முடிவிலே அடிமையாக்கி தன் கொடிய நுகத்தடியையும் பாவம் செய்த மனுஷன் மேல் சுமத்தி விடுகின்றான். அந்த நுகத்தடி பாவம் செய்த மனுஷனை பாதாளத்திற்கு நேராக அழுத்தி விடுகின்றது. பாவம் மகா கொடுமையானது. அநேக பிரச்சனைகளும் வியாதிகளும் மரணங்களும் பாவங்களே முக்கியமான காரணமாக இருக்கிறது. பாவத்தினாலே மனசாட்சி பாதிக்கப்படுகின்றது, நிம்மதி கெட்டு போகின்றது, இனம் புரியாத பயம் இரவு பகல் உள்ளத்தை கலங்க செய்கின்றது. நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்தையும் இகழ்ச்சி செய்யும் என்று நீதிமொழிகள் பதினான்கு முப்பத்தி நான்கிலே வாசிக்கின்றோம். பாவம் ஒரு மனுஷனுக்கு வாசற்படியிலே பட்டிருக்கும் என்பதையும் ஆதியாகமம் நான்கு ஏழிலே வாசிக்கின்றோம். முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும் என்றும் நீதிமொழிகள் இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டிலே வாசிக்கின்றோம். அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும் என்றும் பிரசங்கி பத்து எட்டிலே வாசிக்கின்றோம். உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாக அறியுங்கள் அன்பானவர்களே. எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்கள். தங்கள் உடைய பாவங்களை மறைக்கின்றவன், மூடி மறைக்கின்றவன் சரி வாழ்வடையவே மாட்டான் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணுல சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாக இருக்கிறது, நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்கின்றது, சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடர்கின்றது என்றெல்லாம் ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபத்தி நாலுல வாசிக்கின்றோம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதையும் ரோமர் ஆறு இருபத்தி மூணுல வாசிக்கின்றோம். பாவம் செய்கின்ற ஆத்மா சாகும் என்றும் எசேக்கியேல் பதினெட்டு இருபதுல வாசிக்கின்ற. மலைப்பாம்பை பாலூட்டி வளர்த்த ஒரு மனுஷனை முடிவிலே அது சுற்றி நசுக்கி கொன்று விட்டது போல பாவம் ஆத்மாவை கொன்று அக்கினி கடலில் தள்ளி விட்டுவிடும். ஆகவேதான் தாவீது துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி அருளும், அவைகள் என்னை ஆள் கொள்ள ஒட்டாது இரும் என்று சங்கீதம் பத்தொன்பது பதிமூணுல புலம்புகிறார் என்று ஜெபித்தார் என்று சொல்லலாம். நீங்கள் பாவத்தின் நுகத்தடியில நொந்து போய் இருக்கிறீர்களோ, நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்து போனீர்களோ, எப்படி விடுதலை பெறுவது என்று தெரியாமல் அங்காளிக்கிறீர்களோ, தேவனண்டை வாருங்கள். வருத்தப்படு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுடைய ஆத்மா இளைப்பாறுதலை அடையும், கிடைக்கும் என்று மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது என்று இயேசு சொல்லி அழைக்கின்றார். இயேசுவின் இரத்தத்தினாலே உங்கள் நுகத்தடிகள் முறிக்கப்பட்ட பின்பு நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது அன்பானவர்களே. முன்பு அநீதியின் அவயங்களாக இருந்த உங்களுடைய அவயவங்களை நீதிக்கும் பரிசுத்தத்திற்கும் அடிமையாகவும் உள்ளாகும்படியாக தேவனுக்கு நீங்கள் அதை ஒப்பு கொடுக்க வேண்டும்.
I commit myself, அதாவது ரோமர் ஆறாவது அதிகாரம் பதிமூணுல இருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் வாசித்தேன். அந்த வாசித்து தியானியுங்கள். அந்தபடியே திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைதனத்தின் ஆவியை பெறாதபடிக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகின்ற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள் என்றும் ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். இரண்டாவதாக வியாதியினாலே உண்டாகின்ற நுகத்தடி. இதோ சாபத்தின் நாளே சாபத்தினாலே சாத்தான் பதினெட்டு வருடமாக கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாட்களிலே இந்த கட்டிலே இருந்து அவிழ்த்து விட வேண்டியது இல்லையா என்றார் என்று லூக்கா பதிமூன்று பதினாறாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். அதாவது பதினெட்டு வருஷமாக ஒரு பெண் கூனியாக இருந்தாள் என்றும் அவளை பார்த்தவர்களெல்லாம் அது இயற்கையின் ஒரு கூனி தான் என்று எண்ணி இருந்திருக்கக்கூடும். சிலர் அது அவளுடைய தலை எழுத்து என்று சொல்லி இருக்கக்கூடும். சிலர் அவளுடைய முற்பிதாக்களுடைய ஸ்தாபம் என்று சொல்லி இருக்கக்கூடும். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அது பயங்கரமான ஒரு நுகத்தடி என்பதை கண்டார். அவளை ஒரு பலவீனப்படுத்தும் ஆவியாட்கொண்டு இருப்பதையும் அவர் அறிந்தார். பதினெட்டு வருடமாக சாத்தான் கட்டி வைத்த ஆபிரகாமின் குமாரத்தியை கண்டார். ஸ்திரீயே, உன் பலவீனத்திலே இருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தன் கையை வைத்தார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள் என்று வேதம் கூறுகிறது. லூக்கா பதிமூன்று பன்னிரண்டு பதிமூன்றாவது வசனங்களிலே இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தை பெரும்பகுதியான வியாதி என்னும் நுகத்தடியை முறிப்பதற்காக இருந்தது. இது வந்து இயேசு கல்வாரி சிலுவையிலே மரிக்கும் பொழுது தம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்கள் எல்லாம் சுமந்தார் என்று மத்தேயு எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். உங்களுடைய ஒவ்வொரு நோய்களையும் சுமப்பதற்காக தன்னுடைய சரீரம் முழுவதையும் சவுக்கினால் அடிக்கப்பட்டு ஒப்பு கொடுத்தார். சரீரம் முழுவதும் தழும்பினால் மாறியது. என் நுகத்தடியை முறியும் ஆண்டவரே என்று நீங்கள் கெஞ்சும் பொழுது அவருடைய தழும்புகள் உங்கள் மேல் அமர்ந்து பெரிய விடுதலையை உங்களுக்கு கொடுக்கும். அவருடைய தழும்புகளால் குணமாகின்றோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்தை வாசியுங்கள். அவருடைய தழும்புகளினால் குணமானீர்கள் என்று ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கை வாசிக்கின்றோம். அவருடைய தழும்புகளினாலே எத்தனை அடி? முப்பத்தி ஒன்பது. மூன்றாவதாக பிசாசின் நுகத்தடி. அவர் படகிலிருந்து இறங்கிய உடனே ஒரு அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு முன்னால ஓடி வந்தான் என்று. சரி, அவனுடைய குடியிருப்பு கல்லறையாக இருந்ததென்றும் அவனை அடக்க ஒருவராலும் கூடாது இருந்ததென்றும், அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலுமே இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்திக் கொண்டு இருந்தான் என்று வேதம் கூறுகிறது. மார்க் ஐந்தாவது அதிகாரம் ரெண்டு மூன்று நான்கு ஐந்தாவது வசனத்திலே, மார்க் ஐந்து ரெண்டு மூன்று நான்கு ஐந்திலே பிசாசின் நுகத்தடியின் அடிமைத்தனத்தில் எவ்வளவு கொடூரமானது. இங்கே ஒரு லெகியோன் பிசாசித்த ஒரு மனிதனை காண்கின்றோம். லெகியோன் என்பது ஆறாயிரம் என்பது அர்த்தம். அவனால் வீட்டில் வாழ முடியவில்லை, பிரேத கல்லறைகளில் தான் அவன் கிடந்தான். இயேசு அவனுடைய பெயர் என்ன என்று கேட்ட பொழுது அவனை பதில் சொல்லக்கூட பிசாசு அவனை அனுமதிக்க இல்லை. தங்கள் மனதில் உள்ளதை வெளிப்படுத்த அநேக ஆயிரமாய் இருக்கிறபடியினால் லெகியோன் என்ற பிசாசு சொன்னது. அவனுடைய சிந்தனை, எண்ணங்கள், பேச்சிலும் கூட சாத்தான் தனது நுகத்தடியை வைத்திருந்தான். இன்று அநேகர் மன நோயாளிகளாக இருக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் ஒரு மனசோர்வு, சில வீடுகளிலே இரவிலே தங்க முடியாதபடி இனம் புரியாத ஒரு பயம், மரண பயம் ஆட்டி படைக்கின்றது. சிலரை பிசாசு மெதுவாக ஆட்கொண்டு விடுகிறது. இந்த நுகத்தடியை கட்டுகளை முறிக்கப்பட வேண்டுமானால் இயேசு சொன்னது போல இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்றொரு விதத்தினாலும் புறப்பட்டு போகாதென்றார் என்று மத்தேயு பதினேழு இருபத்தி ஓராவது வசனம் தெளிவாக கூறுகின்றது. கர்த்தருக்கு உகந்த உபவாசம் என்ன? அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்த்து நுகத்தடிகளின் பிணையல்களை நெகிழ்த்தியும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு விடுதலையாக்குகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தில ஆறாவது ஏழாவது வசனம் கூறுகிறது. பிசாசை கண்டு பயப்படாதீர்கள், அவன் தோற்கடிக்கப்பட்டவன். சத்துரு இயேசுவினுடைய இரத்தத்திற்கு முன்பாகவும் உபவாச ஜெபத்திற்கு முன்பாகவும் அவனால் நிற்க முடியாமல் ஓடுவான். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று யாக்கோபு நான்கு ஏழிலே வாசிக்கிறதை மறக்காதீர்கள். தீங்கு நாட்களிலே அவைகளை எதிர்க்க பெலன் கொள்ளுங்கள் என்பதையும் எபேசியர் ஆறு பதிமூன்றிலே வாசிக்கின்றோம். நான்காவதாக அவி விசுவாசத்தின் நுகத்தடிகள். அந்நிய நுகத்தடி அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாது இருங்கள் என்று ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலிலே வாசிக்கின்றோம். அநேகர் வியாபாரத்திலே ரட்சிக்கப்படாத உலகத்தாரோடு இணைந்திருக்கிறார்கள்.
பங்குதாரராக விளங்குகிறார்கள். ஒருவேளை ஆரம்பத்திலே அது அவர்களுக்கு நன்மையே பயக்குவது போல தோன்றலாமானால் முடிவிலே அது மகா வேதனையை கொண்டு வரும், விக்கிரக ஆராதனைக்கு வழி வகுக்கும். ஆகவேதான் ஆண்டவர் புறஜாதிகளோடு கலக்க வேண்டாம், அவர்களுடைய பண்டிகைகளிலே கலந்து கொள்ள வேண்டாம், அவர்களோடு எந்த சம்பந்தமும் வைக்க வேண்டாம், உங்கள் குமாரத்திகளை அவர்களுக்கு கொடுத்தால் உங்களுடைய குமாரர்களுக்கு பெண்கள் எடுக்காமல் இருங்கள் என்று கர்த்தர் எச்சரித்தார். அநேகர் கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் போய் அடிமைத்தன நுகத்திலே சிக்கின்றார்கள். ஆகவே வேதம் எச்சரித்து சொல்கிறது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருங்கள். நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? பேலியாளுக்கும் கிறிஸ்துவுக்கும் ஐக்கியம் ஏது? அவிசுவாசத்துடன் விசுவாசிக்கு பங்கு ஏது? இவைகளையெல்லாம் நாங்கள் வந்து ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்திலே வாசிக்கின்றோம். இந்த வசனங்களை வாசித்து தியானியுங்கள் அன்பானவர்கள். இந்த வசனம் உங்களோடு பேசும். தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகத்திற்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்கு வாசம் பண்ணி அவர்களுள்ள உலாவி அவர்கள் தேவனாக இருப்பேன், அவர்கள் என் ஜனமாக இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்களே. ஆனபடியினால் நீங்கள் அவர்கள் நடுவிலே இருந்து புறப்பட்டு விருந்து போய் அசுத்தமானதை தொடாமல் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் சொல்லிங்க, கர்த்தர் சொல்லுகிறார் என்று இரண்டு கொரிந்தியர் பதினாறு ஆறாவது அதிகாரத்திலே பதினாறு பதினேழாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். கடைசியாக சாபத்தின் நுகத்தடி, மரத்திலே தொங்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கின்றபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீக்கலாக மீட்டுக் கொண்டார் என்று கலாத்தியர் மூன்று பதிமூன்றிலே வாசிக்கின்றோம். இந்த சாபமான நுகத்தடியை முறிக்க வேதத்திலே வல்லமையான மூன்று வாக்குத்தத்தங்கள் உண்டு. முதலாவது வாக்குத்தத்தம் உபாகமம் இருபத்தி மூணு ஐந்திலே இருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால நீ தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார் என்று எழுதியிருக்கிறது. இரண்டாவதாக வாக்குத்தத்தம் கலாத்தியர் மூன்று பதிமூன்றிலே இருக்கிறது. மரத்தில் தொங்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கின்றபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நிச்சயமாகவே பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீக்கலாக மீட்டுக் கொண்டார் என்பதை கலாத்தியர் மூன்று பதிமூணுல மூன்றாவதான வாக்குத்தத்தமாக வெளிப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு மூன்றிலே இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கின்ற சிங்காசனம் அதன் மேலே இருக்கும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு மூன்றிலே வாசிக்கின்றோம். இந்த சாபத்தின் நுகத்தடிகளை முறிப்பதற்கான சாபமான முள்முடியை இயேசு கிறிஸ்து தலையிலே சுமந்தார். சாபமான சிலுவையின் மரத்திலே தொங்கி ஜீவனை விட்டார். அவர் உங்களில் அன்பு கூர்ந்து இன்றைக்கு எல்லா சாபங்களையும் முறித்து போட விரும்புகிறார். இனி உங்களுக்கு விடுதலை, இனி ஒரு சாபம் இராத அன்பானவர்களே என்று எனது வாயின் வார்த்தை உங்களுடைய காவலத்தை ஆற்றும்.
கடைசியாக தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகின்றேன். நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்திலே இருந்து நுகத்துக்கு உட்படாதபடி கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டு இருங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். வேதத்தை வாசியுங்கள், அது ஜீவன் உள்ள வார்த்தைகள். கலாத்தியர் ஐந்து ஒன்றை கவனியுங்கள் என்று சொல்லி என் செய்தியை முடித்து ஒரு சிறிய ஜெபத்தோடும் முடிக்கும் பொழுது ஒரு சிறிய பாடலை பாடி முடிக்கப் போகின்றேன். ஜெபம் செய்வோம். அன்பரிக்கிறேன், உம்மை போன்ற தாழ்மையான சிந்தனை சுவாமி எங்களுக்கு நிறைவாக தாரும். அதன் நிமித்தமாக பொறுமையோடும் பக்தி வைராக்கியத்தோடும் கூட இன்றும் எங்களுக்கும் எங்களுக்கு கைகளை பிடித்து நடாத்தும் சுவாமி. நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு கோடான கோடி தோத்திரம். ஜெபத்தை கேட்கிற கர்த்தாவே, எங்கள் வாழ்விலும் அற்புதம் செய்யும் சுவாமி, விடுதலை தருவீர் என்று நம்பி விசுவாசிக்கின்றோம். எங்களையும் அபிஷேகத்தினாலே அடிமைத்தனங்களை மாற்றி விடுதலை தேவனே என்று உம்மை துதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். உமது சிறந்த மகிமையின் நிமித்தம் சுவாமி உமக்கு தோத்திரம் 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 செல்கிறோம். அதே விதமாக இந்த நித்திய வெளிச்ச ஊழியத்திலே சங்கம வானொலியின் ஊடாக கேட்கின்ற வார்த்தைகள் புறஜாதி ஜனங்களையும் ரெட்டிப்புக்குள் கொண்டு வர வேண்டும் சுவாமி. அவர்களும் ஆசீர்வதி, அவர்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். இருளில் இருக்கிறவர்கள் இந்த நித்திய வெளிச்சத்துக்குள் இழுத்து வாருங்கள். உமது தெய்வீக கிருபையை அவர்களுக்கு அருளை செய்து வழிகாட்டும் சுவாமி என்று எல்லோரும் ஒருமனப்பட்டு கர்த்தர் நாமத்தினால் ஜெபம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென் என்று சொல்லி ஒரு சிறிய பாடலோடு முடிக்கின்றேன். அதாவது, அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே, ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரப்ப வேண்டும். உந்தன் உந்தன் நினைவால் நிரப்ப வேண்டும் என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயாற்ற வேண்டும். வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயமாற்ற வேண்டும். அதுதான் நாங்கள் ஏசாயா ஐம்பது நாள்ல வாசிக்கின்றோம். ஆராதனை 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 சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே என்று பாடி முடித்து மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை ஐயா சகோதரி உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.